Welcome to our channel. நாம் இப்போ எங்கே என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பட்டாசு ஆர்டர் போட்டிருந்தோம். தீபாவளினாவே தித்திக்கும் தீபாவளி, பட்டாசுனாலும் தீபாவளி தான். அந்த பட்டாசு ஆர்டர் போட்டிருக்கோம். நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம். என்னென்ன வந்திருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்சல் ஓப்பன் பண்ணுறோம், நல்லா பார்த்துக்கோங்க மக்களே. பாருங்கள், பட்டாசு ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பேப்பர் வெடி. பேப்பர் வெடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட் அண்ட் ரேட்டு. வாங்க பார்க்கலாம். பேப்பர் வெடி பேப்பர் அதிகமாக இருக்கும். இந்த ஒரு பட்டாசு போதும் உங்கள் இதை இது பண்ணுறதுக்கு. நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன வெடிக்கிறீங்களோ இந்த ஒரு வெடி போதும் உங்கள் வீட்டுக்கு. வாங்க வாங்கலாம். பாருங்க, பட்டாசு வெடி, அதாவது பேப்பர் வெடி. இங்கே பாருங்க. ஆ மக்களே, இது பாருங்க, டீலக்ஸ் சங்கு சக்கரம் பாருங்க, நல்லா சுத்தம். இது பாருங்க, கலர்ஃபுல்லாக இது புஸ்வானம். கொள்ளு பட்டாசு பசங்களை, சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பட்டாசு கொள்ளு பட்டாசு. இங்க பாத்தீங்கன்னா அந்த புகை மாதிரி வரும்ல, அந்த இதெல்லாம் காமிப்பாங்களா அது மாதிரி. இங்க பாருங்க, இங்க பாருங்க, டீலக்ஸோடைய புஸ்வானம் அது. இங்க பாருங்க, மத்தாப்பு. இங்க பாருங்க, சாட்டை. சாட்டை வச்சு சின்ன குழந்தைங்கன்னா சுத்திட்டு இருப்பாங்களே, ஒன்னாவாத வாங்க. இது பாத்தீங்கன்னா அந்த வத்திப்பட்டி, அந்த தீப்பெட்டின்னு சொல்லி சொல்லுவாங்களா அது மக்களே.